வணக்கம் வியூவர்ஸ், நான் இருக்கிற இடம் கோயம்பேட்டில் இருக்கிற கேப்டனுடைய நினைவிடத்தில் தான் இருக்கேன்.
பெரிய பார்க்க அங்கே படம் பார்த்துட்டு அந்த பெரிய தான் வந்துக்கிறோம். ம் சரி, அங்கே எங்களுக்கு பிடிக்கும் அவரு.
ஆ
அந்த பிரீத்தியெல்லாம் பார்க்கறதுக்கு வந்துக்கிறோம். கர்நாடகாவில் வந்துக்கிறோம் நாங்கள், சிம்காலில்.
கர்நாடகா வந்து அங்கே நல்ல பேர், அதுக்காக தான் இங்கே கும்பிடுது.
அங்கே நல்லா அவருக்கு பேர் வந்துக்குது, நல்ல பேர் எல்லாருக்கும்.
சார் ரசிகர் நான், ரொம்ப பிடிக்கும் அவரை. மதுரை மதுரையிலேருந்து இப்போ சென்னைக்கு வந்திருக்கோம். அதை வந்து அப்படியே பார்க்க வந்தோம்.
மதுரை மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க, எப்படி இந்த மாதிரி ஒரு ஆலயத்தை எப்படி பாருங்க சார்?
ம்
தலைவருக்காகவே ஒரு ஆலயம்
நாளையும் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இல்லை வேற ஒன்றும் சொல்கிறீங்களா? ரொம்ப பிடிக்கும் அவரை. ஆமாம், இருக்கும்போது ரெண்டு வாட்டி பார்த்துருக்கேன் அவரை நேரில். இருக்கும்போது ரெண்டு வாட்டி பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க.
ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு வாட்டி வந்தாப்புல, அப்புறம் வெளியில் மீட்டிங்கில் பேசுகிறக்காண்டி ஒரு வாட்டி வந்தப்போ பார்த்தேன். ரொம்ப பிடிக்கும் அவரை.
இப்போ மதுரைக்காரரை எப்படி பாருங்க? அவரும் ஒரு மதுரைக்காரர்.
ஆமாம், நாங்களும் மதுரைக்காரர்ல. அவர் அதான் தீவிர ரசிகர் நான். வல்லரசு படத்துலேருந்து அவரை ரொம்ப பிடிக்கும். ஆமாம், அவர் ஒரு ஆள் தான் பிடிக்கும் கடைசி வரை. நடிகர்ல ஒரு ஆளை மட்டும் தான் பிடிக்கும், வேறு யாரையும் பிடிக்காது. ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு இவ்வளோ கூட்டத்தை எப்படி பாருங்க? ஒரு மதுரையிலேருந்து வந்து இங்கே சென்னையில் வந்து ஒரு சினிமாவில் பெரிய இடத்த பிடிச்சி, அரசியல் இடத்த பிடிச்சி, மக்கள்
அவர் அவர் மக்களை சம்பாதிச்சிருக்காரு. காசு சம்பாதிச்சாரு இல்லையா, மக்களை சம்பாதிச்சிருக்காரு. அதான் உண்மையிலே, அதான் நிஜம். ஆமா, இப்படி ஒரு மனுஷனை பார்க்க முடியாது வாழ்க்கையில. ஆமா,
அதனால இவ்வளோ கூட்டம், அதெல்லாம் அன்னதானம் எல்லாமே பார்க்க முடியுது.
ரொம்ப பிடிக்கும் அவரை. ஆமா, வேற ஒண்ணு சொல்லு.
நன்றி.
I love him. ஆமா, காஜா காஜா நஜ்முதீன், மதுரை.
உங்கள் பேர்? நன்றி.
ஆமா.
சார் வணக்கம் சார்.
இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வரோங்க. கேப்டன் ஆலயத்துக்காக பார்க்குறதுக்காக வந்தோம். ஆமாங்க, இதான் முதல் தடவை. என்னோடய ப- பையனை பார்க்கணும்னு சொன்னான். சின்ன பிள்ளைங்களாம் கேப்டன் ஆலயத்தை பார்க்க ரொம்ப விரும்பினாங்க. அதுக்காக தான் பார்க்க வந்தோம். நல்லா நல்லா சில நல்லா சாப்பாடெலாம் நல்லா கொடுத்தாங்க.
நீங்கள் எவ்வளோ காலமாக ரசிகராக இருக்கீங்க?
நான் அப்பையிலேருந்தே ரசிகர் தான். புலனி சார்லேருந்தே ரசிகர் தான். ஆமாம், அவரோட வல்லரசு படம்லாம் நல்லா ரொம்ப அதிக நாள் பார்த்துருக்கேன். ஆமாம், ரொம்ப பிடிக்கும். அவரோட ரசி தீவிர ரசிகர். விஜயகாந்தை மிஸ் பண்ண ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் அவர் ஆட்சிக்கு வரணும்னு ஆசை ஆசைப்பட்டோம். அது நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் அவரோட ம், நினைவுகள் என்றுமே எங்கள்கிட்ட இருக்கும். ஆமாம், அதை இது பண்ண முடியாது, மாற்ற முடியாது. என்றைக்குமே கேப்டன் தான்.
இந்த மாதிரி வேறு யாராவது இருக்காங்களா சார்?
யாருமே கிடையாதுங்க. ஆமாம், கேப்டன் கேப்டன் தான். கேப்டன் வாழ்க.
ஒரு ஆறு பத்து ஒரு ரெண்டு வார்த்தை.
சொல்லுங்க.
தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற மாதிரி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் உயிர் மூச்சு எனக்கு. திருவண்ணாமலேருந்து நான் வந்து பார்த்துருந்தேன்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையில இருந்து வரீங்க. இதான் முதல் தடவையா?
இல்லை, ரெண்டாவது வாட்டி.
ரெண்டாவது வாட்டி வரீங்க. எப்படி எவ்வளோ நாளா வந்து ரசிகராக இருக்கீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே தான்.
சின்ன வயசுல இருந்து. அவருடைய இழப்பு எப்படி பாருங்க? ஒரு வருஷம் கடந்து போச்சு.
அது ரொம்ப இதாகுது எனக்கு, பேர் ஏற்பாக்குது. அவர் வருத்தம் என்னால் தாங்க முடியல, இறந்தது.
திருவண்ணாமலையிலேருந்து இங்கே சென்னை வந்தாலும் இங்கே வந்துடுவீங்க?
எப்பயுமே அங்கே தான் இருப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் மறக்க முடியாத திரைப்படம் எது?
எனக்கு எல்லா படமும் இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தது அம்மங்க கேட்கால விதையை கேட்டிருந்தேன்.
சரி, வரக்கூடிய அரசியல் எப்படி இருக்கும்?
அதான்
அவர் இல்லாத தேர்தல் எப்படி இருக்கும்?
அரசியல் அதுனா அது ஒரு மாற்றம் வரும், நல்லாயிருக்கும். ஆ ஆ.
நன்றிங்க. ஐயா, கேப்டனை பற்றி சொல்லுங்கய்யா.
கேப்டனை பற்றி என்ன சொல்லணும்?
எதனால அந்த ஒரு பக்தி? அவர் மறைவு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் அவ்வளோ கூட்டம், ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோவில் அவர் மாதிரி வந்துட்டே இருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்கன்னா அவர் செஞ்ச ஒரு நன்மைகள், அவர் செஞ்ச ஒரு ஏழைகளுக்கு செஞ்ச உதவிகள், அவர் வந்து இறைவனுக்கு போற்றப்பட்ட உள்ள ஒரு உடைய உடையவராக தான் அன்னைக்கு வந்து இன்னைக்கு எம்ஜிஆர் சமாதிங்கிறான், இன்னைக்கு எம்ஜிஆர் சமாதிங்கிறான், அண்ணா சமாதிங்கிறான், ஜெயலலிதா சமாதிங்கிறான். எதுக்கு கேப்டன் ஆலயம் என்று சொல்றாங்கன்னா அவர் செஞ்ச உதவிகள், அவர் செஞ்ச இறைவனுக்கு உள்ள ஒரு இது உள்ளவர் அவர். அதான் கேப்டன் மாதிரி ஒரு மனிதரை வந்து எல்லாரும் மனிதநேயத்தை வளர்த்துக்கிறோமோ கேப்டனை பார்த்து ஒரு மனிதநேயத்தை வளர்த்துக்கிறான்.
மனிதநேயமா இன்னைக்கு ஒரு கடவுளா பாக்குறாங்க.
ஆமாம், அவர் வந்து கடவுள் தான். அதாவது அவர் அவர் மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியாது. அவர் கேப்டன் வந்து வந்து அவ்வளோ ஒரு சொல்ல முடியாது எதுவுமே வேலை. ஆமாம்,
ஓகே
அதனால்
நீங்க எப்படி ரசிகரா எப்பத்துல இருந்து இருந்தீங்க?
நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இருக்கேன்.
ஸோ அதுக்கப்புறம் அரசியல் ஆரம்பிச்சாரு. நீங்க அரசியல் அரசியல் ஈடுபட்டீங்க, ரசிகராக தான் இருக்கீங்க.
அரசியலும் ஈடுபட்டிருக்கேன், ரசிகராகவும் இருந்திருக்கேன்.
நிச்சயமா. அவருடைய இழப்புக்கு அப்புறம் இந்த வரக்கூடிய தேர்தல் வந்து எப்படி இருக்கும்? அவர் இல்லாத தேர்தல் எப்படி இருக்கும்?
நல்லபடியாக இருக்கு. மக்கள் உணர்ந்து செய்ய, அவர் இல்லாத இப்போ அவர் இல்லாத போது இருக்கும்போது செய்யாத இல்லாமல் செய்வாங்க. நான் நம்புகிறோம். ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக வெல்லும் தேமுதிக என்றைக்கும் வெல்லும்.
நன்றி நன்றி. எங்கேருந்து வரீங்க? எங்க எங்க வரீங்க? உங்க பேர் என்ன?
நான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பூர்லேருந்து வர்றேன்.
இதுதான் முதல் தடவையா?
இல்லை, நான் நாலஞ்சு வர்றேன், சென்னைக்கு வரணும் போது வந்துட்டு போவேன், வந்துடு.
சென்னை வந்தா வந்துருவீங்க. சரி சரி, நன்றிங்க.
ஓகே.
தினசரி கேப்டனுடைய ஆலயத்தில் வந்துட்டு கேப்டனுடைய நினைவிடத்தில் வணங்கிட்டு ரசிகர்களாகிய பக்தர்கள் இங்கே கேப்டன் ஆலயத்தில் வழங்கக்கூடிய அன்னதானத்தையும் வாங்கிட்டு போகிறாங்க. பரவாயில்லைங்க. கேப்டனை பற்றி சொல்லுங்க.
அவர் எங்கள் அண்ணன் ஏழைப்பட்டவங்களாம் எல்லாம் உதவி செய்வார், எல்லாம் பண்ணுவார். இப்போ நாங்கள் வேலை இல்லாத இருக்கிற அவஸ்தைப்படுறோம், குழந்தைங்களாம் அவஸ்தைப்படுது.
கேப்டனை பற்றி சொல்லுங்க.
அதான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு அவர் வந்து நீ மக்களுக்காக தொண்டு செஞ்சு அனைவரும் அன்னதானம்ன்று ஒரு இல்லை, பசியை தீர்க்கிற ஒரே ஆள் கேப்டன் தான்.
அவர் இல்லா இருந்தாலும்
இருந்தாலும் இல்லாதாலும் அன்னதானம் இணைந்து கொண்டே இருக்கும். ஆனால் எந்த அரசியல்வாதியும் இதுமாரி நடத்துனதே கிடையாது. ஏன்னா அவர் குடும்பம் வாழ்க, அவங்க ரெண்டு பிள்ளைகள் வாழ்க, எல்லா பேரும் நிம்மதியாக இந்த தொடர்ந்து கேப்டன் மாரி பசி இல்லாமல் இதை நடத்தி கொண்டு இருந்தாவே அதே பெருமை.
கேப்டன் இல்லாத இந்த வர வர தேர்தல் எப்படிங்க பாருங்க? கேப்டன் இல்லாத தேர்தல்
கேப்டன் இல்லை, கேப்டன் இருக்காரு இருக்காரு.
இருக்காரு, இருக்கிறனால தான் இவ்வளோ கூட்டம் வருது.
கேப்டன் இல்லைன்னா மக்கள் வராது. கேப்டன் இருக்காரு. கேப்டன் கேப்டனுக்கு ரெண்டு பேர்த்து இருக்காங்க, அவர் வாரிசு இருக்காங்க. அவர்கள் திறமையாக கொண்டாடுவார்கள், திறமையை அந்த ஆட்சியை அமைப்பாங்க. எப்போ ஜெயலலிதாஜில் எதிர்கட்சியாக உட்காந்தாங்களோ அதே மாதிரி இந்த ட்ரிப்பு உட்கார்றதுக்கு சான்ஸ் உண்டு.
கோவிலில் கூட இவ்வளோ கூட்டம் வராது. இந்த அளவுக்கு பக்தர்களை எப்படி பாருங்க, ரசிகர்கள் பக்தர்கள்
ஏங்க அதாங்க நான் சொல்கிறேன், எத்தனையோ அரசியல் காமராஜர் இருந்தார், அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார். இதுமாரி கூட்டம் இதுமாரி கூட்டம் எந்த சரித்திரத்தையும் பார்த்ததில்லை. அவர் செத்தனைக்கு பன்னெண்டு கிலோமீட்டரு அந்த கூட்டம் வந்ததே அது ஒரு பெருமை. காசு கொடுத்து வரல, கேப்டன் விஜயகாந்த் இருக்காரே அவரை நம்பி தான் வந்தது இந்த கூட்டம். நானும் கோயம்பேட்டில் தான் இருந்தேன். நானும் திருச்சி மாவட்டம் லால்குடி ஆலம்படி தான் சொந்த ஊர்.
வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ் படத்துல தான் நடித்தார். தமிழ் இருந்தார்.
தமிழ்நாட்டிலேயே பேரொரு அன்னதானம் பிறப்புன்னு அவர் சொல்ல விஜயகாந்த அன்னதானம் பிறப்பு தாங்க அவரு. பசி இல்லாமல் தீர்க்கிறார். எத்தனையோ அரசியல் இருந்தாங்க, எத்தனையோ பேர் இருந்தாங்க, அவங்களாம் இது மாரி செஞ்சது கிடையாது. எதே வந்தானா கட்சிக்காரன் போனானான்பாங்க. ஆனால் இவரு உயிர் போனாலும் என் ஆவி இருக்குது, என் மக்கள் இருக்காரு, மீண்டும் நான் எதிர்கட்சியாவே முதல்வராகவே. அது உண்மை, எந்த காலத்தையும் மறக்க முடியாது.
நீங்க சாமி வரதான் கேப்டன் வரதெல்லாம் பாத்துறீங்களா? வேற ஒருத்தர் மேலாம் உண்மைங்களா?
அதை அதை நம்ம வந்து இப்போ வந்து ஆறு மாதம் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கேன். ஆனால் கேப்டன் நினச்சா அது உண்மையாக வரும்
வராரு.
வரும். கேப்டன் நினச்சா, ஐயா உயிரோடு இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் அவன் அந்த விஜயகாந்த் ஆவி வந்து இவன் மனசில் பதிஞ்சிடும். அப்போ வந்து அது உயிர் தான்,
என்றையுமே நினைச்சாங்க.
அந்த உயிரோட வாழ முடியும். எந்த காலத்துலையும் மறக்க முடியாது, யாரையும் அழிக்க முடியாது கேப்டனை. ரொம்ப நன்றி.
நன்றி. உங்க பேருங்க?
என் பேர் பிச்சை,
எந்த ஊருங்க?
சொந்த ஊர் ஆலம்பாடி, திருச்சி மாவட்டம், லால்குடி வட்டம், புல்லாம்படி ஒன்றியம்.
நன்றி.
கேப்டன் சொல்ல வேணா சொ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அந்த அளவுக்கு அவர் கடவுள் போல் வாழ்ந்து போயிட்டார். இன்னைக்கு கேப்டன் ஆலயத்தில் வந்து நாங்கள்லாம் இன்றைக்கி வந்து அடிக்கடி வந்துட்டு போகிறோம். நாங்கள் வந்து அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம், ஆண்டிமடத்தில் வந்து நான் ஒரு ஒன்றிய பொறுப்பில் இருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ரசிகர் மன்றத்துலேருந்து எனக்கு விஜயகாந்த் சார்னா உயிர். அவர் இறந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எந்த ஒரு எங்களுக்கு எந்த ஒரு ஈடு இழப்பும் செய்ய முடியாத ஒரு இழப்பு எங்களுக்கு. இந்த நாட்டில் எவ்வளோ தலைவர்கள்லாம் வராங்க போகிறாங்க வளர்றாங்க. ஆனால் இது போகிற தலைவர்களை வந்து இனிமேல் உலகத்திலே ஒரு தலைவர் இது போகிற தலைவர்களை வந்து பார்க்க முடியாது. அதனால் இப்போ போன மாதம் கூட அரியலூர் மாவட்டம் சார்பாக நாங்கள் வந்து நாலு நாளைக்கு அன்னதானம் செஞ்சு மக்களை சந்தோஷப்படுத்தணும். இப்போவும் பாருங்கள், அது எங்கள் பசங்களை லீவு டைமாக இருக்கிறதால பசங்களை அழைச்சிட்டு வந்து எங்கள் கேப்டனை காமிச்சிட்டு போகணுங்கிறதுக்கோசரம் நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்துலேருந்து வந்திருக்கோங்க.
சரிங்க. கேப்டன் இல்லாத இந்த வருங்கால தேர்தல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கேப்டன் இல்லாத தேர்தல் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்னும் எங்களுக்கு உணர்ச்சி உணர்வுலாம் அதிகமாக தான் இருக்குது. அதாவது எங்களுக்கு அடுத்தபடி நாங்கள் இல்லைன்னா எந்த கூட்டணி இல்லைங்கிற மாதிரி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. நாங்கள் சேர்ற கூட்டணி மட்டும்தான் ஜெயிக்கும். அதுக்கு வந்து நாங்கள் தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கண்டிப்பாக செய்வோம்.
உங்க பேருங்க?
ஆண்டிமடம் கார்த்திகேயன், அரியலூர் மாவட்டம்.
நன்றிங்க.
நன்றி.